குண்டு கல்யாணம் இந்திய நடிகரும் தமிழ் திரைப்படத் துறையில் இயக்குனரும் ஆவார். அதிமுக கட்சியின் தீவிர உறுப்பினரும் ஆவார். இவர் 1967இல் திரைப்படத்துறையில் நுழைந்துள்ளார். 1979இல் இவரது முதல் திரைப்படம் மழலை பட்டாளம். இவர் நாங்க புதுசா, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி ஆகிய படங்களை இயக்கியவர். மேலும் இவர் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி திரைப்படத்திற்காக தேசபக்தி பாடலை எழுதியதுடன் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் சிறப்பு காட்சியும் நடைபெற்றது. இவர் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களில் நடித்ததற்காக மிகவும் பிரபலமானார். பல்வேறு மொழிகளில் 750க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் லட்சுமி நாராயணன். இவர் செய்யும் தொழில் நடிகர், அரசியல்வாதி. குண்டு கல்யாணத்தின் இயற்பெயர் லட்சுமி நாராயணன். இவரது தந்தை குண்டு கருப்பையா 1950 1970களில் ஒரு நடிகராக இருந்தார். எம்ஜிஆர் காலத்தில் அதிமுகவின் தீவிர ஆதரவாளராகவும் அக்கட்சியின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். குண்டு கல்யாணம் தந்தையிடமிருந்து குண்டு என்று பெயர் பெற்றவர். 6 வயதில் நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இவர் தனது தந்தை குண்டு கருப்பையாவுடன் பல நாடகங்களில் நடித்துள்ளார். இவரது திரைப்பட வாழ்க்கை கே. பாலச்சந்தரின் மேற்பார்வையில் நடிகை லட்சுமி இயக்கிய மழலை பட்டாளம் 1980 திரைப்படத்தில் அறிமுகமானார். தில்லுமுல்லு, போக்கிரி ராஜா, சிவப்பு மல்லி, மெல்ல திரண்டது கடவுள் ஆகிய போன்ற 750 மேற்பட்ட பல்வேறு மொழி திரைப்படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்துள்ளார். இவரது அரசியல் வாழ்க்கை அதிமுக பொதுச் செயலாளராக ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அக்கட்சியின் நட்சத்திர பேச்சாளராக இருந்தவர் குண்டு கல்யாணம். தேர்தலின் போது வேட்பாளருக்காக தீவிரமாக வாக்கு சேகரித்தார்.